ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாந்தேதி இப்போ மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் ஒரு வருஷம் மே பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் ரிஷபத்திலேயே தான் இருக்கார். அப்படியே ரிஷபத்தில் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய குரு பகவான் கும்ப ராசிக்கு பலன்களை எப்படி தருவார் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். குறிப்பாக வேலை, தொழில், வியாபாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறாரு. அதுக்கான காரணத்தை இந்த பதிவில் நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். இப்போ உங்கள் ராசிக்கு குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய பார்வை வந்து அஞ்சு ஏழு ஒம்பது இப்படின்னு இருக்கும். குரு பகவானுக்கு அந்த மாதிரி பார்வை இருக்குது. அஞ்சாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. இதுக்கடுத்து ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இதுக்கடுத்து அவருடைய ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த பார்வைகளில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் தொழில், வியாபாரம், வேலையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ உங்களுக்கு இப்போ நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய ஏழாவது பார்வையாக உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்கள் தொழில் ஸ்தானம் வந்து விருச்சிக ராசி, கும்ப ராசிக்கு பத்தாம் இடம் வந்து விருச்சிக ராசியாக வரும். அந்த இடத்த குரு பார்க்குறாரு. அதே போல் காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் மகரம், இந்த இடத்தையும் குரு பகவான் பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது ரெண்டு இடத்தையும் உங்கள் ராசிக்கும் பார்க்குறாரு, காலபுருஷனுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த குரு பயிற்சியில் கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய மாற்றம், அதே போல் வேலையில் மாற்றம், இப்படி வந்து ஒரு நல்ல பலனை தரும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து குரு பகவானை வச்சு பலன்களை சொல்லியிருக்கேன். ஏன்னா குரு பகவான் வந்து ஒரு சுப கிரகம். அதனால இந்த பதிவில் பெரும்பாலும் நான் சுப பலன்களை தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா குரு பகவானை வச்சு சொல்லும்போது நல்ல பலன்கள் வந்து நிறைய இருக்கும். அதை வச்சு நான் சுப பலன்களை தான் அதிகம் சொல்லியிருக்கேன். இதுவரைய மூணாம் இடத்துல குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடமான மேசத்தில் இருந்தார். குரு பகவான் மேசத்தில் இருக்கும்போது உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய சிக்கல்கள் இருந்திருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கும் வேலையில் ஒரு நிம்மதி இருக்காது. நிறைய பேருக்கு வேலை கூட போயிருக்கும். வேலையில் ஏகப்பட்ட கஷ்டம் இருந்திருக்கும். ஏன்னா அதுவும் கடந்த நவம்பருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு வேலை, தொழில், வியாபாரத்தில் மிகப்பெரிய கஷ்டம், சிக்கல்கள், கடன் பிரச்சனை. அதே போல் பார்த்திங்கன்னா வே தொழில் வியாபாரம்லாம் நடத்த முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு விரயம், நஷ்டத்தெல்லாம் கொடுத்துருக்கோம். சிக்கல்கள் இருந்திருக்கும். மிகப்பெரிய இழப்புகள், அதாவது பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் இழப்புகளை சந்திச்சிருக்கலாம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நவம்பருக்கு அப்புறம், போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பருக்கு அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். கஷ்டங்கள் அதிகரிச்சிருக்கும். ஜென்மசனி நடக்குதுன்னு நிறைய கஷ்டம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் போன நவம்பர்லேருந்து தான் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவுகள், கஷ்டங்கள் அதிகம் இருந்திருக்கும். தொழில் வியாபாரத்தெல்லாம் முடக்கி வச்சுருக்கோம், ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். இதிலிருந்து இப்போ மீள போகிறீங்க. குரு பகவான் வந்து நாலாம் இடத்துக்கு வந்துட்டார். நாலுலேருந்து அவருடைய ஏழாம் பார்வையாக கரெக்டாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இதனால் புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, வியாபாரம் ஆரம்பிக்கிறது, ஏற்கனவே இருந்த தொழில் நல்லா வளர்ச்சி அடையும், வியாபாரமும் நல்லா வளர்ச்சி அடையும், வருமானம் அதிகரிக்கும். அதே போல் வேலையில் இருந்தவங்களுக்கு வேலையில் ஒரு உயர்வான நிலை இருக்கும், நிம்மதி இருக்கும். வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கான யோகம் வந்துடும். அதே போல் தொழில் அதுக்கான உதவிகள் கிடைக்கும். அதுக்கான எல்லா வித வசதி வாய்ப்புகளும் அமையும் உங்களுக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல மனிதர்களோட உ சில உயர்ந்த அந்தஸ்துள்ள மனிதர்களால், தகுதியான மனிதர்களால் உங்களுக்கு நிறைய உதவிகளும் நன்மைகளும் நடக்கும். அதே போல் புதிய நல்ல மனிதர்கள், அதே போல் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு நம்பிக்கையான மனிதர்கள், அதே போல் வேலையில் ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கிறது, உயர்ந்த நிலை கிடைக்கிறதெல்லாம் இந்த கும்பராசிக்கு வந்து இப்போ குரு பகவான் பெயர்ச்சியாக்கும்போது நடக்கும். ஏன்னா குரு இப்போ நான் சொன்ன அத்தனை காரகத்துவமும் குருவுக்கு இருக்கும். குரு வந்து ஒரு சுபக்கிரகம் மட்டும் இல்லை, உயர்ந்த அந்தஸ்து, மற்றவங்களை ஏற்றுக்க வைக்கக்கூடிய தன்மை, அதே போல் நல்ல காரியங்களுக்கு மட்டும் உதவி செய்யக்கூடியவர், தீமைகளை விளக்கக்கூடியவர். இதுதான் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். இதே போல் இந்த கும்பராசிக்கு பார்த்திங்கன்னா குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். இவர் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னிரெண்டாம் இடம்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம், காலபுருஷனுக்கு அது பத்தாம் இடமாக வந்துடும், மகர ராசி. அப்படி பார்க்கும்போது தொழில் வியாபாரத்தில் உறுதியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறது தெளிவாயிரும். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வேலை, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி, இது மாதிரியெல்லாம் கிடைக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடங்கிறது வெளிநாட்டை சொல்லக்கூடியது. வெளிநாட்டுக்கு போக முயற்சி, வேலைக்கு போகிறவங்களுக்கு, முயற்சி பண்ணவங்களுக்கு இப்போ வெற்றி கிடைக்கும். அதே போல் அங்கே தொழில் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். அதே போல் இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வேலையிலிருந்த சிக்கல்கள் வந்து விலகும், ஒரு நிம்மதியான வேலை அமைப்பு கிடைக்கும். இதுக்கு அடுத்து குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் வந்து சரியாக நடக்கும். ஏன்னா இந்த எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது நீங்கள் எதிர்பாராத சில நன்மைகள் நடக்கும். அதே போல் எப்போது வர வேண்டிய தடைப்பட்ட பணம் கிடைக்கும், தடைப்பட்ட காரியங்கள் ஜெயிக்கும், ஒரு மரியாதை அந்தஸ்து கிடைக்கும். இந்த எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது இதுவரையும் உங்களுக்கு தெரியாத பல புதிய விஷயங்கள் உங்களுக்கு தெ தெரிஞ்சுக்கிற மாதிரி உங்களுடைய அமைப்பு இருக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு குரு பகவான் பார்த்திங்கன்னா தனஸ்தானமான ரெண்டாம் இடம், குடும்பஸ்தானம்னு சொல்லுவாங்க, வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர். அவர் நாலாம் இடத்துல இருக்கார். இதை வச்சு நம்ம பலன்களை வந்து சரியாகவே சொல்லலாம். நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கார், ரெண்டாம் இடத்துக்கு உரியவர் போய் வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். சிலர் வீடு, குடும்பத்துக்காக வீடு, சொந்த வீடு வாங்கலாம், ஏன்னா குடும்பஸ்தானம். அதே போல் இடம் வாங்கலாம், புதுசாக கார் வாங்கலாம், புது வாகனங்கள் சம்ம சம்மந்தமாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அது இந்த நேரத்தில் வாங்குவீங்க. அது மாதிரி வீட்டுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை இந்த நேரத்தில் குடும்பத்துக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செய்யக்கூடிய நிலை இருக்கும். அதே போல் இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க, வீடு, இடம், இந்த கட்டடம் கட்டுறவங்க, இந்த தொழிலில் தொழிலாளியாக இருந்தாலும் சரி, ஓனராக இருந்தாலும் சரி, அவங்க கும்பராசியில் இருக்கவங்களுக்கு மிக சிறிய நல்ல ஒரு லாபமும் அதே சமயத்தில் எல்லா காரியங்கள்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல் கும்பராசியில் பிறந்தவங்க வாகன தொழிலில் இருந்தால் இதுவரையும் இருந்த வாகன தொழிலில் இருந்த சிக்கல்கள்லாம் சரியாகும். வாகன தொழில் சிறப்பாக இருக்கும். வாகனம்ங்கிறது நாலாம் இடத்த வருது, நாலாம் இடத்துல தான் வரும். அதனால் வாகன தொழில் சிறப்பாக இருக்கும். அதே பார்த்திங்கன்னா தாய் வழி உறவுகளால் பல நன்மைகள் நடக்கும். ஏன்னா இந்த நாலாம் இடங்கிறது தாய் சம்மந்தப்பட்ட ஒரு இடம். அதே போல் உங்கள் மனசு சம்மந்தப்பட்ட இடம். உங்கள் மனசில் லாபத்தை ப லாபத்தை நினச்சி அதை வருமானமாக கொண்டு வர அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை அமையும். ஏன்னா லாபஸ்தான அதிபதி தனஸ்தானத்துக்கு கொண்டுட்டு வருவார் குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கையில். பெரும்பாலும் நாலாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் இடமாற்றத்தை உண்டாக்கிடுவார். உங்கள் வீடு வாடகை வீட்டில் இருந்தால் வேறு ஒரு வீடு மாறி போகிற மாதிரி இருக்கும். சிலர் வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீடுக்கு போகிற மாதிரி இருக்கும். சில பேர் புதுசாக வீடு சம்மந்தமான வேலை ஏதோ ஒன்று ஆரம்பிப்பாங்க. வீடு நிலம் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல பலன் கிடைக்கும், சுப பலனாக உண்டாகும். அதே போல் இந்த பத்திரம் சம்பந்தமான தொழிலில் இருக்கவங்க அது மூணாம் இடமாக வந்தாலும் வீடு சம்பந்தமான நிலம் சம்பந்தமான விஷயங்களும் அந்த நாலாம் இடத்துல வர்றதுனால, அது வாக்குஸ்தானமாக இருக்கிறதுனால, தனஸ்தானமாக இருக்கிறதுனால, இவங்களுடைய பேச்சுக்கள்னால அதிக வருமானத்தை இந்த கும்பராசிக்காரங்க அடைவாங்க. அது எப்படின்னா, சிலர் ரியல் எஸ்டேட் தொழில் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பல பிரச்சனைகளும் தடைகளும் இருந்திருக்கும், எதுவும் அமையாமல் இருந்திருக்கும். அது இந்த நேரத்தில் சரியாகி ஏதோ ஒரு புதிய ஒரு பிஸ்னஸ் அமைஞ்சு அதன் மூலமாக நிறைய வருமானம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் நீண்ட நாளாக இடம் வீடு விற்க முடியாமல் இருந்திருக்கும். அது விற்றா தொழில் பண்ணலாம், வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். அது இந்த நேரத்தில் விற்கக்கூடிய அளவுக்கு நல்ல லாபத்தை கொடுத்து அது உங்கள் குடும்பத்துக்கு வருமானத்தையும் கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். வீடு, இடம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைச்சிரும். நிறைய கும்பராசிக்காரங்க இந்த தடவை வந்து ஒரு இடமாற்றத்தை எப்படியும் அடையக்கூடிய நிலை இருக்கும். இடமாற்றம்னா வீடு தான் மாற்றி போகணுன்னு கிடையாது. நீண்ட தூர பயணம், கோயில் போகிறது, அதே போல் வெளிநாடு சுற்றுலா, வெளி மாநிலம் போகிறது, அதே போல் கோயிலுக்கு வேண்டுதலுக்காக போகிறது, இது மாதிரி பயணங்கள் வந்து அதிகம் உண்டாகும். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு, நிச்சயமாக பயணங்கள் வந்து அதிகம் உண்டாகும். அதே போல் நான்காம் இடத்துல குரு பகவான் இருந்தால் உங்களுக்கு வீடு, இடம், நிலம், தாய்வழி உறவுகள், கல்வி, இது மாதிரி நல்ல ஒரு சுப பலன்களும் உண்டாகும். சிலர் புதுசாக கல்வி பயிற்சி ஏதாவது ஒரு இதில் கற்றுக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க கும்பராசிக்காரங்க. அதே போல் அந்த மாதிரி பயிற்சி கொடுக்குறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். எப்படியும் இந்த வீடு, இடம், நிலம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு, கும்பராசியில் இருக்கவங்களுக்கு, வாகன தொழிலில் இருக்கவங்களுக்கு, அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நிலை இந்த குரு பெயர்ச்சியில் உருவாகும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறதுனா கீழே இருக்கிற என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.